ஒட்டுமொத்த இந்திய மக்களின் கோபத்துக்கு காரணமா இருக்கிற ஒரு கேவலமான கோழைத்தனமான தீவிரவாத தாக்குதலை பற்றி அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த தீவிரவாத தாக்குதல் மூலமா எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க, எத்தனை பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க, ஸோ இதுக்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, இதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத பத்தி முழு தொகுப்பா நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். ஸோ நீங்க இன்னும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு வரும் காலங்களில் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். ஸோ வாங்க. Hi smilesei families, welcome back to our channel. நம்ம இந்தியாவில் இருக்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற ஒரு பாகல்காம் அப்படிங்கிற ஒரு இடத்துல, அதாவது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ல நடந்த ஒரு தீவிரவாத தாக்குதல் பற்றி அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த தீவிரவாத தாக்குதல் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த இடத்த பத்தி நம்ம ஒரு சில வரிகள்லாம் நான் சொல்றேன். அந்த பாகல்காம் அப்படிங்கிற ஒரு இடம் வந்துட்டு மினி சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம தமிழ்நாட்டுல வந்துட்டு எப்படி ஊட்டி கொடைக்கானல் வந்துட்டு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு பேர் போனதோ அதே மாதிரி ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்துட்டு பாகல்காம் அப்படிங்கிற ஒரு இடம் வந்துட்டு டூரிஸ்ட்டுக்கு ஒரு பேர் போன ஒரு இடம். அதாவது அதர் கண்ட்ரிலேருந்து வர டூரிஸ்ட்டுங்கெல்லாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் விசிட் பண்ற பிளேஸா இருக்கிறது அந்த இடம் தான். ஸோ நம்ம ஊர்ல இருந்துமே நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருக்காங்கிறது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு சம்மர் வெக்கேஷனுக்காக நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டேட்ல இருந்து டூரிஸ்ட்டுகள்லாம் வந்து அங்கே போயிருக்காங்க. ஒரு ஃபேமிலி ட்ரிப்புக்காகவோ இல்லை ஹனிமூனுக்காகவோ இல்லை வந்து குழந்தைங்களோட வெக்கேஷனுக்காகவோ போயிருப்பாங்க. ஸோ அந்த போன இடத்துல வந்துட்டு வருஷத்துக்கு வருஷம் வந்து அந்த இடத்துல டூரிஸ்ட்டுங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கிற பட்சத்துல இந்த வருஷமும் வந்துட்டு டூரிஸ்டோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிருக்கு. ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து அட்டாக் பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ண ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லஷ்கர் இ தொய்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு தான். ஸோ இந்த அமைப்பு தான் வந்துட்டு தீவிரவாத தாக்குதலுக்கு முன்னாடி நின்று அதுக்கான திட்டங்கள் முழு திட்டத்தையும் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு பிளான் பண்ணி கொடுத்து அது எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணுங்கிற முழு விவரத்தையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு முழுக்க முழுக்க தீவிரவாதிகளாக செயல்படுகிற ஒரு அமைப்பா இருக்குது. ஸோ அது வந்து யார் பின்னாடி நிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாகிஸ்தான்காரங்க தான் வந்துட்டு லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிற அமைப்புக்கு வந்து மூச்சா பின்னாடி நின்று அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் வந்து இந்த இடத்துல நடக்க என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல, அதாவது பாகல்காம் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு ஒரு ஆர்மி ஃபோர்ஸ் கிடையாது. அதாவது இது வந்து சிட்டியில இருக்க, அதாவது சிட்டிக்கு சென்டர் ஆஃப் சிட்டி அப்படிங்கிறனால ஆர்மி ஃபோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் டிராவல் பண்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ சடனா ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா ஆர்மி ஃபோர்ஸ் வரத்துக்கே மினிமம் 4 ஹவர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம போலீஸ் வந்து பக்கத்துல இருந்து போலீஸ் வரத்துக்கே மினிமம் 1ல இருந்து 2 ஹவர்ஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த இடத்த செலக்ட் பண்றதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல டூரிஸ்டோட எண்ணிக்கை அதிகமா இருக்கிறதுனால இங்க வந்து நம்ம ஒரு அட்டாக் பண்ணோம் அப்படின்னா இது வந்து சீக்கிரமா ஸ்ப்ரெட் ஆகும். இது வந்து எதனால நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசப்படும், நாடு முழுக்க பேசப்படும் சொல்லிட்டு இந்த இடத்த வந்து பயன்படுத்திருக்காங்க. இது ரெண்டு.
ஸோ இந்த இடத்துக்கு தீவிரவாதிகள் எப்படி வந்தாங்க அப்படிங்கிறது வந்து இன்னும் ஒரு கேள்வியாகவே இருக்கு. தீவிரவாதிகள் வந்துட்டு சிட்டி, அதாவது சிட்டியோட சென்டருக்கு எப்படி வந்தாங்க அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு நிறைய பேரோட கேள்வியா இருக்கு. ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திட்டாங்க. அந்த தாக்குதல் வந்து எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். இந்த பாகிஸ்தானோட தீவிரவாதிகள் வந்துட்டு நம்ம காவல்துறையோட உடையில வந்துட்டு அந்த இடத்துக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க. அங்க இருக்கிற மக்களுக்கு வந்துட்டு அது ஒரு சாதாரண விஷயமா வந்துட்டு பார்த்திருக்காங்க. ஸோ காவல்துறை வந்து இங்க நடமாடுறது வந்துட்டு ஒரு சாதாரண விஷயம் அப்படிங்கிற மாதிரி மதியம் 2:30 மணிக்கு வந்துட்டு திடீர்னு அங்க இருக்கிற காவல்துறை வேஷத்துல போன தீவிரவாதிகள் வந்துட்டு திடீர்னு அங்க இருக்க எல்லாருமே சுட ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமா ஆண்களா பார்த்து சுட ஆரம்பிச்சிருக்காங்க. தீவிரவாதிகள் அங்க வந்து ஆண்களை வந்து சுடுறதுக்கு முன்னாடி அந்த ஆண்களை பர்டிகுலரா இஸ்லாமிக் வெர்சஸ் சொல்ல சொல்லி சுட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ இது யார் சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்பவ இடத்துல இருந்த ஆளுங்க, அதாவது அங்க இருந்த பெண்கள் வந்து இந்த விஷயத்தான் அவர் சொன்னாங்க. சோ இதை சொல்ல சொல்லிதான் அவங்களை சுட்டு கொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் முன்வைக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு இன்ன வரைக்கும் யாராலையும் சரியா யூகிக்க முடியல. அது மட்டும் இல்லாம இது வந்து முழுக்க முழுக்க பாகிஸ்தானோட தூண்டுதல் பேர்ல தான் இந்த அட்டாக் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்துட்டு அம்பலமாயிருக்கு. ஸோ இதுக்கான வந்துட்டு காரணம் அப்படிங்கிறது இன்னும் ஒரு காலங்கள்ல வந்து தெரிய ஆரம்பிக்குமே தவிர இப்போதைக்கு வந்து அங்க வந்து ஒரு பயங்கரமான ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கு. இது வந்து நிறைய மக்கள் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல 26 பேர் வந்து சம்பவ இடத்துல உயிரிழந்திருக்காங்க, 17 பேர் வந்துட்டு படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அங்க வந்துட்டு ஒரு கணவன் ஒரு மனைவி அவங்களோட குழந்தைங்களோட வந்துட்டு பல்லவி அப்படிங்கிற ஒரு லேடி வந்து அங்க டூரிஸ்டா அவங்க ஃபேமிலியா போயிருக்காங்க. அங்க போன இடத்துல அவங்களோட கணவரை கண் முன்னாடியே வந்துட்டு சுட்டு கொன்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கண் முன்னாடியே கணவரை இழந்த துயரத்துல அவங்கள கன் பாயிண்ட்ல அவங்கள நிக்க வச்சு இதை போய் modi கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு தைரியமா சொல்லி அனுப்பியிருக்காங்க. அப்படின்னா இந்த தைரியம் வந்து யார் கொடுத்தாங்க, இந்த தைரியம் எங்க இருந்து வந்துச்சு, இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்க அப்படிங்கறத வந்துட்டு, அது மட்டும் இல்லாம அந்த அளவுக்கு கேள்வி கேட்டு ஷூட் பண்ற அளவுக்கு அந்த அளவுக்கு பொறுமையா ஷூட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க அளவுக்கு தான் யோசிக்க முடியுது. ஸோ இந்த கொலையை செய்யற அளவுக்கு தைரியம் எப்படி வந்துச்சு அப்படிங்கறது வந்துட்டு ஒட்டுமொத்த இந்திய மக்களோட கேள்வியா இருக்கு. இப்ப நார்மலா போய் கொலை பண்றவன் அப்படின்னா பயத்துல கொன்னுட்டு போகணும் அப்படின்னு யோசிப்பானே தவிர அந்த இடத்துல வந்து கேள்வி கேட்டு அவங்களுக்கு ஆன்சரை வாங்கிட்டு கொலை பண்ணணும்னு நினைக்க மாட்டான். ஸோ அதுக்குள்ள ஆளுங்க பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து கெஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு ஒவ்வொரு ஆண்களையும் வந்துட்டு நீ முஸ்லீமா முஸ்லீமான்னு கேட்டு ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல தன்னோட கணவரை இழந்த அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட பையனும் வந்துட்டு ரொம்ப கதறி அழுக, அப்பாவை இழந்துட்டோமே கணவர் இழந்துட்டோமே கதறி அழுத நேரத்துல அவங்கள கன் பாயிண்ட்ல நிக்க வச்சு இதை போய் modi கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கன்னா இது வந்து ஒரு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய இயக்கம்னா வந்துட்டு ஒரு பெரிய கண்ட்ரி இல்ல பெரிய சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிதான் நம்மளால சாதாரணமா யூகிக்க முடியுது. ஸோ இந்த இடத்துல அவங்க காப்பாத்த அங்க இருந்த லோக்கல்ல இருந்த ஆளுங்க வந்துட்டு பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு கத்திக்கிட்டே வந்து இவங்களை காப்பாத்துன்னு தான் சொல்றாங்க. ஸோ முஸ்லீமா இருந்தா உயிரோட விட்டுருவோம், இந்துவா இருந்தா கொன்றுவோம் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டோட தான் வந்துட்டு அங்க வந்து தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. ஸோ பிஸ்மில்லான்னு சொன்னா அவங்க உயிரோட விட்டுருவாங்க நினைச்சுக்கிட்டு இவங்க கத்திட்டு வந்து இவங்களை காப்பாத்திருக்கலாம். ஒருவேளை அவங்க இந்துவா இருந்து கூட முஸ்லீம் வார்த்தையை சொல்லியிருக்கலாம், இல்ல முஸ்லீமாவே இருந்து அவங்கள சொல்லி தடுத்திருக்கலாம். அந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து நமக்குள்ள ஓடிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து மதத்தை வச்சு நிறைய பேர் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்பவே தப்பு. மதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியால ஒரு காமனான ஒரு விஷயமா தான் இருக்கு இப்போ வரைக்குமே. இப்போ திடீர்னு ஒரு வேற ஒரு கண்ட்ரி கூட நம்ம வந்து போர் தொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல மதம் இருக்காது, மனிதநேயம் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. இந்த இடத்துல வந்துட்டு முஸ்லீம் வந்து ஒரு தப்பா ஒரு கோட் பண்றது, அவங்க வந்து இப்படிதான் அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு அவங்களை பாயிண்ட் அவுட் பண்றது, அதெல்லாம் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஸோ பர்சனலா எல்லாருக்குமே வந்துட்டு முஸ்லீம்ல அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலியோ யாராவது இருப்பாங்க. ஸோ திடீர்னு அவங்கள போய் ஒரு தீவிரவாதி அமைப்போட நீ ஆளா கூட்டாளியா அப்படின்னு கேட்டா அது வந்து அவங்க கேட்கறவங்களும் ரொம்பவே கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில வந்துட்டு திடீர்னு ஒரு பாகிஸ்தான்காரங்க மூலமா நம்ம கண்ட்ரிக்குள்ள ஒரு அட்டாக் நடக்குது அப்படின்னா நம்ம கண்ட்ரியில இருக்க முஸ்லீம்ஸையும் வந்து ரொம்ப ஒரு கீழ்த்தனமா பாக்குறது, அவங்கள ஒரு தீவிரவாதி அமைப்போட ஒரு மெம்பரை மாதிரி பாக்குறது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்போ ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஸோ அவங்க நாட்டுக்கு என்ன நடந்துச்சு, அது மூலமா நம்ம நாடு என்ன நடந்துச்சு, இதுக்கு என்னென்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கிறதை விட்டுட்டு இது தேவையில்லாத ஒரு சில கருத்துக்கள்லாம் வந்துட்டு நம்ம ஊர் அரசியல் தலைவர்கள்லாம் வந்துட்டு முன் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதை விட ஒரு மோசமான செயல் ஒண்ணு நடந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம கடற்படை லெப்டினன்ட்னு சொல்லிட்டு வினேஷ்னு ஒருத்தர் வந்துட்டு அவங்களோட ஃபேமிலியோட போயிருக்காங்க. அதாவது அவங்க ஃபேமிலி பாத்தீங்கன்னா ஏப்ரல் 19 தான் வந்து மேரேஜ் ஆயிருக்கு. மேரேஜ் ஆயிட்டு ஒரு 4 டேஸ்ல வந்துட்டு உயிர் இழந்திருக்காங்க அப்படிங்கிறப்போ ரொம்பவே கேட்கவே கஷ்டமான செயலாக தான் இருக்கு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் 19 மேரேஜ் ஆயிட்டு ஹனிமூனுக்காக போன இடம் தான் வந்துட்டு பாகல்காம் அப்படிங்கிற டூரிஸ்ட் பிளேஸ். அந்த டூரிஸ்ட் பிளேஸ்ல இவர்கிட்ட வந்து ஒருத்தர் பேச்சு கொடுத்ததாகவும் இவர் வந்து முஸ்லீம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதால அங்கிருந்து தூரத்துல இருந்து 3 புல்லட் அவர் நெஞ்சில, கழுத்துல, கையில வந்துட்டு அடிபட்டு அவர் சம்பவ இடத்திலேயே தன் மனைவி முன்னாடி உயிரிழந்ததாக சொல்லப்படுறாங்க. ஸோ கல்யாணம் ஆகி 4 நாள்லயே வந்துட்டு உயிரிழந்த அந்த ஒரு கொடூரமான ஒரு செயலை வந்து யாருமே மன்னிக்கவும் மாட்டாங்க, மறக்கவும் மாட்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான தீவிரவாத தாக்குதலை வந்துட்டு நடத்தினது அப்படின்னு pakistan தான் முழு காரணம் அப்படிங்கறத வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிருக்கு. ஸோ pakistan தீவிரவாதிகள் வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு கோழைத்தனமான கேவலமான ஒரு செயலை செய்யறதுக்கு வந்துட்டு ஒரு சின்ன காரணம் இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, அதுக்கு என்ன காரணம்னு இன்ன வரைக்கும் தெரியப்படலை. ஸோ இந்த அளவுக்கு ஒரு கேவலமான கோழைத்தனமான ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் வந்து எங்கேயுமே நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. சுற்றுலா பயணிகளை வந்து கொலை பண்ற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு கோழைத்தனமான ஒரு தீவிரவாதிகளை வந்து இப்பதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறோம், பார்த்துட்டு இருக்கோம், பார்த்து முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். உன்னோட வீரத்தை காட்டணும் அப்படின்னா ஒண்ணு பார்டர்ல போய் சண்டை போடணும், இல்ல ஆர்மி கிட்ட வந்துட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் மீட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறப்போ உன்னோட வீரத்தை காமிக்கிறதுக்கு சுற்றுலா பயணிகிட்ட ஒரு துப்பாக்கியும் கிடையாது, ஒரு குச்சி கூட கிடையாது அவங்க கிட்ட சண்டை போடுறதுக்கு. ஸோ ஒண்ணுமே இல்லாம சுத்தி பார்க்க வந்த சுற்றுலா பயணிகிட்ட போயிட்டு அவங்கள கன் ஷாட்ல ஷூட் பண்ணி அவங்க குடும்பத்து முன்னாடி அவங்களோட உயிர்களெல்லாம் பறிச்சு அது மூலமா நீ வந்து என்னத்தை சாதிச்ச, என்னென்ன சாதிக்க போற அப்படிங்கிறது ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த சம்பவம் மூலமா வந்துட்டு என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கோழைத்தனமான தீவிரவாத தாக்குதல் வந்து pakistan வந்து முன்னாடி வச்சிருக்காங்க, அவங்க தான் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி முடிய போகுது அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் சரியா தெரியல. ஸோ கண்டிப்பா இந்தியன் ஆர்மி, அதாவது மத்திய அரசு வந்து இதுக்கான நடவடிக்கை வந்து தக்க சமயத்துல மறக்க முடியாத அளவுக்கு பாகிஸ்தானுக்கு கொடுக்கும் அப்படிங்கறது வந்துட்டு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதுல உயிரிழந்த அப்பாவி சுற்றுலா பயணிகளோட உயிர்களுக்கு வந்துட்டு pakistan அரசு பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை மத்திய அரசு pakistan கிட்ட முன் வச்சிருக்காங்க. ஸோ ஒண்ணுமே இல்லாம அப்பாவி சுற்றுலா பயணிகளை ஷூட் பண்ணி கொலை பண்ற அளவுக்கு அவங்களுக்கு என்ன வெறி, அது மூலமா என்ன ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் சரியா தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த சுற்றுலா பயணிகளை வந்து கொல்லப்பட்டதுக்கு, அதாவது 26 பேரை கொன்னு 17 பேர் படுகாயம் அடைய வச்சு அது மூலமா அவங்களுக்கு என்ன ஒரு லாபமோ நஷ்டமோ அது தெரிய வரல. நம்ம மத்திய அரசு பகல்காம்ல நடந்த தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளோட 4-5 பேரோட போட்டோவை வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த புகைப்படங்கள் மூலமா வந்துட்டு ராணுவ வீரர்களை வந்துட்டு தீவிர தேடுதல் வேட்டையில வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த சம்பவம் நடந்தது வந்துட்டு கரெக்டா 2:30 மணிக்கு. ஆனா மிலிட்ரி ஆஃபீஸர் அங்கெல்லாம் வந்தது பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு 4:30-5 மணிக்கெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ 2 மணி நேரத்துல வந்துட்டு அந்த இடத்த விட்டு எங்கேயும் அவ்வளவு தூரம் போயிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தீவிரவாதிகளை வந்துட்டு நம்ம ராணுவ வீரர்கள் வந்து வெறிகுண்டு தேடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் மூலமா வந்துட்டு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, தீவிரவாதிகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் சாகவும் விட மாட்டாங்க, அவங்களோட சாவு அவ்வளோ ஈஸியாகவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. ஒன்றும் தெரியாத அப்பாவி மக்களை வந்து கொலை பண்ண ஒரு கேவலமான பாகிஸ்தானோட செயலுக்கு india தக்க பதிலடி கொடுக்கும் அப்படிங்கிறது இது மூலமா தெரிய வருது. ஸோ இதுக்கு அடுத்து என்னென்ன நடக்க போகுது, இதுக்கு மூலமா என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுது, ஸோ மத்திய அரசு எப்படி பாகிஸ்தானை வந்து ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படிங்கிறத வந்து அடுத்த ஒரு வீடியோல நம்ம பார்ப்போம். ஸோ இதுக்கான அடுத்த நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். See you next video. Bye bye.